வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு விவசாயி. இந்த பதிவை நான் சிங்கிள் டேக்கில் எடுக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத வார்த்தைகளை நான் ஏதாவது பயன்படுத்தியிருந்தால் அந்த வார்த்தைகளை மட்டும் இக்னோர் பண்ணிடுங்க. அண்டு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இன்றைக்கி நாடு எவ்வளோ தான் வளர்ச்சி அடைஞ்சாலும் இந்த உணவுப் பொருள் மளிகை ஜாமாவோட விலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆக ஆக ஒரு வேலையில் வந்து ஈடுபடுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து விவசாயம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், விவசாயம் கூலி வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அதோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ அதனால் அந்த எண்ணிக்கை அதிகமாகும்போது அந்த பொருளுக்கான செலவுகளும் உங்கள் வேலை பார்க்குறதுக்கான கூலியும் வந்து ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் உணவுப் பொருட்களோட விலை வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அண்டு இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நிறைய பேர் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு விரும்புகிறீங்க. வீக்கெண்டானால் ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்றீங்க. உங்களோட டைமை நீங்கள் மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் உங்கள் டைமை மிச்சப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமுக்காக இன்னொருத்தர் வேலை பார்க்க வேண்டியது ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போது அவர் வேலை பார்க்குறாருன்னா அவருக்கான கூலியை நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்காக அவர் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ஸோ அவருக்கான கூலி, அவருக்கான லாபமும் இதில் சேர்த்து வந்து தான் விற்பனை பண்ணுறாரு. அவர் கூலி மட்டும் வாங்குறதில்ல, அவர் லாபத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு உங்கள்கிட்டருந்து, அவருக்கு உங்களால் லாபம் கிடைக்கணும் அப்படின்னு. ஸோ இது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பதினஞ்சு கிராம், அதாவது சாரி சாரி இருபத்தஞ்சி கிராம் ஆஃப் மைதாவில் ஒரு பரோட்டா செய்கிறாங்க. அந்த பரோட்டாவை பதினஞ்சு ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. அண்டு நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு கிலோவோட மைதா ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அண்டு இரநூத்தி ஐம்பது கிராம் ஆஃப் ரைஸில், அரிசியில் ஒரு ஃபுல் மீல் ரெடி பண்ணுறாங்க. அதை அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. டிபெண்ட்ஸ் ஆன் பிளேஸ் அண்டு அவங்க அந்த உணவுக்கு கொடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டிஷ் ஏதாவது ஸ்வீட்ஸ் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். அண்டு டூ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பொறுத்து மாறுபடும் உணவோட விலை. அண்டு அந்த உணவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான கூலி, அந்த உணவகத்தை நடத்துகிறதுக்கான ஒரு கூலி அண்டு லாபம். ஸோ இதெல்லாம் கணக்கிட்டு தான் அவங்க வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் உங்களுக்குள்ள ஒரு டைம் சேவ் ஆகுது. ஆனால் அந்த டைம் சேவ் பண்ணுறதுனால அவங்களுக்காக நீங்கள் இன்னொரு இடத்துல உழைக்கணும். ஸோ அந்த பணத்தை நீங்கள் ஏற்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு நீங்கள் பே பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த டைமை உங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா பணத்தை வந்து உங்களால் மிச்சப்படுத்த முடியும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்டு நார்மலாக மார்க்கெட்டில் விற்கக்கூடிய மளிகை ஜாமாவோட விலையை நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற செலவோட கணக்குகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களோட நேரம் உங்களுக்கானது. ஸோ நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட நேரத்தை இன்னொருத்தர் பயன்படுத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு பே பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அண்டு thanks for வாட்சிங்.